மூன்றாவது செய்தியாக இந்தியாவையே உலுக்கிய அந்த ஏப்ரல் 23ஆம் தேதி காஷ்மீரில் இருக்கக்கூடிய அந்த பகல்காம் அட்டாக்ல வந்து ஒரு 26 உயிர் பலி போனது சார். அதற்கு தொடர்ந்து இந்திய அரசு பல்வேறு முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்காங்க சார். இப்போ அந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு பாரத பிரதமர் அவர்கள் ஃபுல் அக்சஸ் கொடுத்து விட்டார் அப்படிங்கக்கூடிய செய்திகள் பரவிட்டு இருக்கு சார். இந்த ஃபுல் அக்சஸ், கம்ப்ளீட் ஃப்ரீடம் அப்படிங்கிறதுக்கு என்னெல்லாம் அர்த்தம் எடுத்துக்கலாம் சார்?
எல்லா அர்த்தமும் எடுத்துக்கலாம். வானமே எல்லை என்று எடுத்துக்கலாம். வானமே எல்லைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பாகிஸ்தான் மட்டும் எங்கள் எல்லை, உலகத்தில் உள்ள எல்லா ஜிகாத்திகளும் கூட எங்கள் எல்லை எல்லை என்று எடுத்துக்கலாம். இல்லை பாகிஸ்தான் மொத்தமாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பாகிஸ்தானை முதல்ல எடு, கில்ஜித் அப்புறம் எடு, அப்புறம் சிந்துவை எடு, அப்புறம் இதை எடு, எப்படி? அதாவதுங்க, காங்கிரஸ் ஆட்சி முழுக்க what we won in the war we lose it in the table. நாம் யுத்தத்தில் வென்று மேஜையில் தோத்திருக்கிறோம். யுத்தத்தில் வென்றுவோம், 96,000 பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு வந்துருவோம். சிம்லா பேக்ட்னு ஒன்று கையெழுத்து போட்டு நீங்க அவனை வெளியில அனுப்பி விட்டுருவீங்க. நீங்க லாகூர் வரைக்கும் போயிருப்பீங்க, வித்ரா பண்ணி வந்திருப்பீங்க, பிடிச்சிருக்க மாட்டீங்க. பிடிச்சிருக்க வேண்டியதானே, பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய காஷ்மீரை அவன் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்போ நீங்க லாகூர் வரைக்கும் போயாச்சு, நாங்க வித்ரா பண்ணணும்னா ஏன் காஷ்மீரை விடுன்னு அன்னைக்கு இந்திரா காந்தி கேட்டிருக்கலாமே, கேட்கலையே. இதுதான் நேரு, இதுதான் இந்திரா காந்தி. நாம வெற்றி பெற்றதெல்லாம் யுத்தத்தில் வெற்றி பெற்று ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி எல்லாரும் வெற்றி பெற்ற பிறகு மேஜையில இருந்து அவர்கள் ரத்தம் சிந்தின தியாகத்தை எல்லாம் அவமரியாதை பண்ணி வீண் பண்ணி அவங்ககிட்ட நாம திருப்பி கொடுத்தோம். காஷ்மீர் பிரச்சனை அதுதான். தினசரி தினசரி நம்ம இராணுவத்தின் மீது கல்லெறி விழுந்து கொண்டே இருந்தது. நீ கல்லெறியதுக்கு ஆள் இல்லை சார், அதனாலதான் அவன் கோவப்பட்டு வந்து சுட்டுட்டு போறான். இவ்வளவு சுடுதலுக்கு அப்புறமும் இந்த பெகல்காம் பிரச்சனைக்கு அப்புறமும் திடீர்னு யாரும் இனிமே கள்ள தூக்கி திருப்பி ஏறலையே, கல்லெறியதுக்கு திரும்பி வரவில்லையே. ஏன் உமர் அப்துல்லா சொல்றாரே இனிமே நான் ஸ்டேட் விட்டு கேட்க மாட்டேன் இதை வச்சுட்டுன்னு சொல்றாரே. வளர்ச்சி. அப்போ இராணுவம் சொல்லுகிறது, எங்களுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தா நாங்க எல்லாத்தையும் செய்திருவோம். ஆளும் கட்சி அன்றைய பிரதமரோ ஜனாதிபதியோ ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்க தயாராக இல்லை சார். இந்திய இராணுவம்னு அவ்வளோ ஒன்றும் சளைத்த இராணுவம் 14 நாள்ல முடிச்சிட்டு சார். பெரிய பங்களாதேஷ் போற கார்கில்ல நீங்க புலிக்குன்றத்தை தொடவே முடியாது, டைகர் மவுண்ட் அடிச்சு தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதனால அதெல்லாம் நீங்க நினைக்கவே வேணாம். இன்றைக்கு இந்தியா நினைத்தால் பாகிஸ்தான் செதறிடும். அப்போ என்ன, இந்த செய்தி பாகிஸ்தானுக்கு போன உடனே பாகிஸ்தான் அலறுகிறது. யாராரு டப்புன்னு போய் பார்த்தா அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் எங்க இருக்காருன்னு தெரியல, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாருங்க. அந்த நாட்டினுடைய முக்கியமான அதிகாரி இராணுவ தளபதி அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, அவர் குடும்பம் எல்லாம் லண்டனுக்கு போயாச்சுங்கிறான். அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி என்ன பண்றாருன்னு நமக்கு தெரியல. இது எல்லாம் கதையாக அடுத்த இராணுவ தளபதி இப்படி எங்கெங்கெல்லாமோ போய் கொண்டு இருக்கிறது. அப்போ ஒரே ஒரு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்துட்டாரு அப்படிங்கிற பயமே பாகிஸ்தானை ஆட்டுகிறது. ஏன்னா என்ன ஃப்ரீ ஹேண்டு கொடுத்தாலும் அந்த காலத்துல அப்படி மேலேந்து இறுக்கம் வந்துவிடும். அதாவது இராணுவத்தினர் கையை கட்டி கொண்டு போர் செய்தார்கள். இன்னைக்கு கை விலங்கு இல்லை, கால் விலங்கு இல்லை சார். சீனா வந்து டோக்லாம்ல அந்த ஆயுதம் இல்லாத போர்ல அவன் சொன்னா 20 பேரை நாங்க கொண்டுட்டோம் நாம சொன்னோம். நம்ம சைடுல 40க்கு மேல எடுத்திருக்கிறார்கள்னு எத்தனை பேருக்கு தெரியும்? வெறும் கையால போட்டு நொறுக்கி எடுத்துட்டாங்களா இல்லையா? அதனால இந்திய இராணுவத்துக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்தால் எல்லாம் நடக்கும்னு தெரிந்தவர் மோடி. ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஏன் நடந்தது சார்? மோடி வந்த பிறகுதான் இராணுவத்துக்கு முதுகெலும்பு வந்தது, இராணுவத்துக்கு சந்தோஷம் வந்தது. வாஜ்பாய் ஆட்சியில பொக்காரான் முடிஞ்ச உடனே கேட்டார்கள், அன்றைய நம்ம மேல ஒரு பொருளாதார தடை வந்தது. விஞ்ஞானிகள் சொன்னார்கள், தடை இருந்தால்தான் நாங்கள் முன்னேற முடியும், தடைக்காக நீங்க பேச்சுவார்த்தை நடத்தாதீங்கன்னு சொன்னாங்க. இந்திய விஞ்ஞானிகள் சாதித்து காமித்தார்கள். இன்னைக்கு டிஆர்டிஓ எக்ஸ்போர்ட்ல நாம எக்ஸ்போர்ட்ல இந்தியன் டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறோம். அதனால இந்தியன் டிஃபென்ஸை நம்ம சும்மாலாம் நினைக்கணும்னு அவசியம் இல்லை. உலகம் இந்தியாவுடைய சக்தியை புரிந்து கொண்டு இருக்கிறது, பாகிஸ்தானும் புரிந்து கொண்டு இருக்கிறது. அதனால இவங்களுக்கு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்தாச்சுங்கும் போதே அங்கே எதெல்லாமோ பேச்சுவார்த்தைக்கு வேற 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 வகையில இந்தியாவை அணுக முயற்சி கொண்டிருக்கிறார். நீங்க இன்னொரு விஷயத்தையும் யோசிச்சு பாருங்க, இதுதான் முக்கியமான விஷயம். மோடி ஆட்சிக்கு வந்தவர் பாகிஸ்தான் கூட எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. 11 வருஷத்துல எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது.
11 வருஷம்.
காஷ்மீர் சம்பந்தமா பாகிஸ்தான் கூட பேசியிருக்கோமா? கிடையாது. வேற எது பத்தி பேசியிருக்கோமா? எது பத்தியும் பேசலை. ஒரே வார்த்தை, நீ வேற நாடு நான் வேற நாடு, என் நாட்டை பத்தி எது உன்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும்? That is the story. இப்போ உமர் அப்துல்லா வந்த உடனே ஃபரூக் அப்துல்லா சொன்னார், உமர் அப்துல்லா சீஃப் மினிஸ்டர், அவங்க அப்பா ஃபரூக் அப்துல்லா சிஎம் இருந்தாலும் பாகிஸ்தான் கூட மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தணும்னார். ஒரே ஒரு எச்சரிக்கை, வாயை புத்துன்னு வாயை புத்திட்டு முடிஞ்சு போச்சு.
நீங்க 47லேருந்து 2014 வரைக்கும் மீண்டும் மீண்டும் ஒண்ணுமே இல்லாத ஒரு பிச்சைக்கார நாடை நீங்களாக அந்த பிம்பத்தை தூக்கி வைத்து கொண்டு அவங்களோட பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை பேச்சு 11 வருஷம் பேச்சுவார்த்தையே நடத்தாத போது அந்த நாடு இல்லை என்று ஆகிவிட்டது. இந்த யுத்தத்தில் கூட, யுத்தம் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை,
நீங்க முடிவு பண்ணிட்டீங்க யுத்தம் தான்.
இல்லை, இது ஒரு யுத்தம், இது ஒரு நிழல் யுத்தம். இந்த யுத்தத்தில் கூட ஏன் பாகிஸ்தானுக்கு டைம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டா, நீ ப்ரிப்பேர் ஆகிக்கன்னா நல்லா ப்ரிப்பேர் ஆகி எந்த நாட்டிலையும்னாலும் பேசு, அமெரிக்கா கூட பேசு, ரஷ்யா கூட பேசு, சைனா கூட பேசு, யார் கூடனாலும் பேசு, ஒத்தனும் உன் கூட வரமாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லுவதற்கான நேரம். அவனுக்கு பேசி கொடுத்தாதானே உலகம் என்ன ஐசோலேட் பண்ணிட்டு இருந்து தெரியும், இல்லை தெரியாத பேசி பாரு, போ நல்லா பேசிட்டு வா. உலகம் இன்னைக்கு ஐசோலேட் பண்ணிருக்கு பாகிஸ்தானை, பாகிஸ்தான் ஐசோலேட் பண்ணிருக்கு, இந்தியாவுடைய திறமைகளை புரிந்து கொண்டு இருக்கிறது. அதனால இது மோடி இந்திய இராணுவத்தினுடைய உண்மையான தளபதியாக நின்று கொண்டிருக்கிறார். அதனாலதான் யாரு தளபதி உறுதியாக இருந்தார்னா கூட இருக்கிற சோல்ஜர்ஸுக்கு அந்த தெம்பு வரும். ஆகையினால அன்னைக்கு நீ லாகூருக்கு போனையே, அன்னைக்கு நீ கராச்சிக்கு போனையே, ஏன் திரும்பி வந்துட்டியே? இந்த தடவை நீ போனா நீ திரும்பி வர மாட்ட, அங்கதான் இருப்ப, அந்த பகுதி இந்தியாவில தான் இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் இன்டைரக்டா சொல்லியிருக்காரு நான் நினைக்கிறேன். அப்புறம் அங்கே உள்ளுக்குள்ள என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். அதனால நடக்க போவது நான் சொல்றேன், பாகிஸ்தான் என்ற நாடு உலக வரைபடத்தில் இனி இருக்குமா இருக்காதா என்பதை முடிவு செய்ய வேண்டிய பொறுப்பு மோடியிடம் உலகம் ஒப்படைத்திருக்கிறது. என்ன இருக்கணும்?